சங்கத்தலைவரும் நாட்டாமை வாரிசும் ஒருவரை ஒருவர் லவ்வியதும் பிறகு சில பல மனக்கசப்பு காரணமாக பிரிந்ததும் ஊரறிந்த விஷயம். இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட வாரிசு நடிகை சங்கத்தலைவரின் மூக்கை உடைத்துள்ளார். போராட்ட மேடைக்கு வந்த வாரிசு நடிகை அங்கிருந்த முன்னணி நடிகர்களுடன் கேஷுவலாக கை குலுக்கி கொண்டே வந்தார். அப்படியே சங்கத்தலைவர் அருகில் வந்தபோது கை கொடுக்க முன்வந்தார் சங்கத்தலைவர். ஆனால் அவரை கண்டு கொள்ளாமல் யூ-டர்ன் போட்டு திரும்பிச் சென்று மூக்கை உடைத்து விட்டார் வாரிசு நடிகை. பல்பு வாங்கிய முகத்துடன் வேறு வேலையில் தன்னை பிஸியாக்கி கொண்டார் தலைவர். மேலும் வடமாநிலத்தை சேர்ந்த நிக்கி நடிகையுடன் தற்போது ஊர் சுற்றி வருகிறாராம் சங்கத் தலைவர்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.